இருக்குது. அதனால எல்லாருமே வந்து என்னை கூப்பிடல உன்னை கூப்பிடலன்னு மனசுல வச்சுக்காத, எல்லாருமே கும்பாபிஷேகத்துல கலந்துக்கணும். யாகங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. நான் அந்த பத்திரிகையில போட்ட மாதிரி அனைத்து விதமான யாகங்களும் நடக்குது. நான் காலையிலே சொன்னேன், இந்த புகை பூராமே விசேஷ திரவியங்கள் பாருங்க, எல்லாமே வச்சிருக்கோம் பாரு. ஐயர் என்னமோ எழுதி கொடுத்தாரு, வாங்கி வந்து கொடுத்தோம். அவர் என்னத்தை போட்டாருன்னு தெரியலன்னு சொல்லக்கூடாது. அனைத்து காலத்துக்கும் அனைத்து விதமான மூலிகைகளும் போடுறோம். மூலிகை சாமான், அந்த பருப்பு, வேறு, மஞ்சள் கொம்பு, மஞ்சள் கிழங்கு, விராலி மஞ்சள், அவல் பொறி, கடலை, பேரிச்சம்பழம், தேனு, இந்த பழ வகைகள், இந்த செல்லி பழம், அதில் உள்ள அனைத்து ஹோமத்துக்கு போடுறோம். என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா எல்லாமே அக்னி அக்னி பகவான் மூலமா தான் ஏத்துக்கிறாங்க. சுவாமி மந்திரம் சொல்லிட்டே இருப்பார். அந்த சுவாமி தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாதே தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயான்னு சொல்வார். சொல்லிட்டு சுவாகான்னும் போது இந்த மந்திரம் யாருக்கு? பிள்ளையாருக்காக. சுவாகான்னும் போது பிள்ளையார் அந்த அக்னி பகவான் மூலமா வாயை திறப்பார். அந்த சுவாகான்னும் போது அந்த பொரியோ அதுக்கு உண்டான திரவியங்களை போட்டு அவங்க ஏத்துவார். அதுக்கு அடுத்தபடி அடுத்த சுவாமி சொல்றார் முருகருக்கு, கார்த்திகேயாய வித்மகே சண்முகநாதாய தீமகே தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லி அந்த முருகருக்கு உண்டானதை சொல்லி சுவாகான்னு சொல்லுவார். அந்த சுவாகான்னு சொல்லும் போது அந்த சுப்பிரமணியருக்கு உண்டான அந்த அக்னி பகவான் ஏற்று அவங்கள்ட்ட கொண்டு சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தர் அம்மாளு, பூரண புஷ்கலாசனு, தானத்தையனாரு, முனீஸ்வரன், சப்தகோடி அனைத்து தெய்வங்களுக்கு உண்டான மூலமந்திர ஹோமோ ஜபம் எல்லாமே பாராயணம் நடந்துட்டு இருக்குது. இந்த பத்திரிகையில போடுறத விட அதிகமாவே பாராயணங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. பக்த கோடி பெருமக்கள் மீண்டும் மீண்டும் சொல்ற, இந்த குன்னத்தூர் வாழ் பக்த கோடிகள் மற்றும் சுத்தி உள்ள அனைத்து கோடி பக்த கோடி பெருமக்கள், பூவனூர், சீக்கப்பட்டு, கிளியூர், நன்னாவரம், கொச்சிப்பாளையம், காற்றூர் பல கிராம பக்த கோடி பெருமக்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே உள்ள பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் வந்து இந்த யாகசாலை வேல்வேலையை கலந்துக்கணும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலையில மட்டும் பார்த்துட்டு நம்ம தட்டி தேய்ச்சிட்டு போடலாம்னு நினைக்க கூடாது. சாயந்தரங்கள் அனைத்து காலங்களும் ரொம்ப விசேஷம். பகவான் வந்து ஐயனாரோ நடையம்மனோ தொப்பையம்மனோ எல்லாமே கோயில் உள்ள இருப்பாங்க. மூலாஸ்தானத்துக்கு நீங்க போக முடியாது. அந்த பூசாரியோ ஐயனார் தான் போய் பறிச்சு கொண்டு வந்து கொடுப்பார். ஆனா இன்னைக்கு இந்த யாகசாலையில அனைத்து விதமான தெய்வங்களும் இங்கதான் இருக்கு.
வச்சுட்டே இரு, வச்சுட்டே இரு, போ.
எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கலாம். இப்ப கும்பாபிஷேகம் ஆயிடுச்சுன்னா எங்க போனோம்? தானதான பார்க்கணும்னா மூலாஸ்தானத்துக்கு போகணும். அங்க போய் தானதானம் கும்பிடணும். நடைமுறை பார்க்கணும்னா இந்தாண்ட கோபுரத்துக்கு நடைமுறை பார்க்கணும். தொப்பையம்மனை பார்க்கணும், கொஞ்சம் தூரத்துல அண்ணாண்ட கோபுரத்துல பார்க்கணும். ஆதித்தான செயல், அதாவது அது பேர் வந்து என்ன வச்சிருக்கோம்னா ஆதித்தான செயல். இதுக்கு பூரண புஷ்கலாசனமே தானத்தையனாரப்ப சுவாமி. அதாவது நாடி சந்தானம் பண்றது இந்த கோயில்ல இருக்கிறது பூரண புஷ்கலா சமேத தானத்தையனார் சுவாமி.
கொஞ்சம் ஒதுங்க.
அந்தாண்ட நம்ம பாறை கிட்ட பழைய கோயில் பழைய இது இருக்கு பாரு, அதுக்கு வந்து ஆதிதானத்தன், அதாவது பழைய காலத்துல இருந்து இருக்கக்கூடிய தானத்தையனார், அதுக்கு வந்து ஆதிதானத்தன். ஆதினத்துல இருந்து இருக்கிறதுனால அதுக்கு ஆதிதானத்தன். அந்த அதுக்கு போகணும்னா அந்தாண்ட போய் பார்க்கணும். அடுத்து முனியப்பனை பார்க்கணும் இங்க வரணும். அந்தாண்ட சப்தகனியை பார்க்கணும், அந்தாண்ட போய் நிக்கணும்.
இந்த மகா கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை நாளை காலை ஒம்பது மணிக்கு நடைபெறும் என்பதை பக்த கோடிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனா இந்த யாகசாலையில அனைத்து தெய்வங்களும் ஒரே இடத்துல நின்று பார்த்துக்கலாம். அங்க வாசல்ல நின்னீங்கன்னா ஏழு கூட்டத்துல ஏழு பேர் இருக்காங்க. இதுல அனைத்தும் பரிவாரங்கள் எல்லாமே வச்சிருக்கோம்.
இந்த கும்பாபிஷேகம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் மலையடி குன்னத்தூர், அதாவது எம் குன்னத்தூர் என்று சொல்லப்படும் குன்னத்தூரில் ஸ்ரீ தானத்தையனார் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கலசம் ஒரே இடத்துல நின்று ஏழு பேர்த்தையும் பார்த்துக்கலாம். அதான் விசேஷம் கும்பாபிஷேகத்துல. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுன்னா அனைத்து கோயிலையும் ஒண்ணு ஒண்ணா போய் பார்க்கணும். யாகசாலையில ஒரே இடத்துல நின்று ஏழு சுவாமி, என்னென்ன சுவாமி இருக்கோ அனைத்தையும்.